பவுல் சொல்றாரு, கணவன் மனைவியை குறித்து பேசும்போது, ஒரு கணவனோ மனைவியோ திருமணம் விவாகம் முடிந்ததுக்கு அப்புறம் மனைவியானவள் புருஷனுக்கு பிரியமானவளே செய்கிறார். மனைவியை பார்த்து சொல்றார், புருஷனை பார்த்து சொல்றார், புருஷனும் மனைவிக்கு பிரியமானவைகளே செய்கிறார். எப்ப? கல்யாணம் முடிச்ச உடனே. அதுக்கப்புறம் குழந்ததுக்கப்புறம் சொல்லுங்க. அப்புறம் ஆரம்பத்தில் கேட்டால் நான் உனக்காகத்தான் இருக்கிறேன். ஆரம்பத்தில் பர்த்டே கிஃப்ட்டு, வெட்டிங் டே கிஃப்டெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சக்கு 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 சக்குன்னு night celebration, night gift, outing, dating, புது ட்ரெஸ்ஸு, அன்எக்ஸ்பெக்டட் கிஃப்ட்டு, அப்புறம் அப்புறம் என்னது சர்ப்ரைஸு, இந்த மாதிரி இருக்கும். லேட்டர் ஆன் என்னங்க இந்த வருஷம் கிஃப்டே இல்லை, நானே உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் தான். என்னது நானே உனக்கு ஒரு, இந்த விளக்கெண்ணெல்லாம் வேண்டாம், அது ஆரம்பத்திலே தெரியும்ல, நானே உனக்கு ஒரு கிஃப்ட்டு தான், இதுக்கப்புறம் இன்னொரு கிஃப்ட்டு தேவையா அப்படின்னு நம்ம ஆட்கள் பாதி பேர் வீட்டுக்காரி பர்த்டேவே பல பேர் மறந்து போய் தான் அலைவாங்க. கல்யாண நாள் ஆரம்பத்தில் இருந்த கல்யாண நாள். ஆமாம், நம்ம ஆரம்பத்தில் ம மனுஷனுடைய என்ன என் கூடயே இருக்கால, அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு போயிடுறோம். ஆனால் இங்கே பிதாவை குறித்து இயேசுவை குறித்த உள்ள ரிலேஷன்ஷிப் சொல்லப்பட்டிருக்கு. என்னை சன்னிதானத்தில் கொண்டு வந்து சந்தோஷத்தினாலே என்னை நிரப்பி கலிகூற பண்ணுறதுக்கு காரணம் என்ன? அவர் என்னை தனியவே விடுறதில்ல, என் கூடையே இருக்கிறாரு, நானும் அவரோட இருக்கிறேன். அதை விட மேட்ரு என்னன்னா, நான் அவருக்கு பிரியமானதை மட்டும்தான் செய்ய எப்போது யோசித்து கொண்டே இருக்கிறேன்.